السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وأن محمدا عبده ورسوله. أما بعد. கண்ணியத்திற்குரிய இல்லாமல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையினால் சுபுஹுடைய தொழுகையை ஜமாஅத்தோடு நிறைவேற்றிவிட்டு அல்லாஹுடைய வேத வரிகளையும் அவனுடைய இறுதி தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பொன்மொழிகளையும் அறிந்து கொள்ள வேண்டும் என்ற நோக்கத்திலே இந்த நேரத்தில் நாம் எல்லாம் தற்பொழுது அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கின்றோம். இந்த வாய்ப்பை நமக்கு ஏற்படுத்தி தந்த வல்ல ரஹ்மான் அல்லாஹுக்கே புகழ் அனைத்தும் என்று அல்லாஹுவை போற்றி புகழ்ந்தவனாக இந்த சிறிய உரையை ஆரம்பம் செய்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, நேற்றைய தினம் சூரா பக்கராவுடைய கடைசி அந்த வசனத்தில் இருக்கக்கூடிய பிரார்த்தனை சம்பந்தமாக நாம் தெரிந்து கொண்டோம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய செய்தி இந்த சூரா பக்கராவுடைய இருநூத்தி எண்பத்தி ஐந்து எண்பத்தி ஆறு இருநூத்தி எண்பத்தி ஆறு இந்த இரண்டு வசனங்களுக்கு உண்டான சிறப்புகளை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுக்கு சொல்லித்தராங்க. அந்த சிறப்புகளை பார்ப்பதற்கு முன்னால் இந்த வசனங்களை நாம் இதுவரைக்கும் மனனம் செய்யவில்லை என்றால் உடனடியாக என்ன செய்யும் இன்ஷா அல்லாஹ் மனனம் செய்து ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய மக்களாக நம்ம ஆயிரணும். ஏன்னா ரொம்ப சிறப்புகள் வாய்ந்த வசனங்கள் இந்த சூரா பக்கராவுடைய கடைசி இரண்டு வசனங்கள். இந்த சிறப்புகளுக்கு போறதுக்கு முன்னாடி இந்த வசனங்கள்ல அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் என்ன சொல்றான் அப்படிங்கிறத முதல்ல நம்ம பார்த்துருவோம். ரெண்டாவது அத்தியாயம் சூரா பக்கரா இருநூத்தி எண்பத்தி ஐந்து. ஆமன ரசூல ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி, தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை இத்தூதர் நம்பிக்கை கொண்டார். வல் முஃமினூன், இறை நம்பிக்கையாளர்களும் இதை நம்பினார்கள். குல்லுன் ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குத்துபிஹி வ ருசுலிஹி, அல்லாஹ்வையும் அவனுடைய வானவர்களையும் அவனுடைய வேதங்களையும் அவனுடைய தூதர்களையும் அனைவரும் நம்பிக்கை கொண்டனர். லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மிர் ருசுலிஹி, அவனுடைய தூதர்களில் எவருக்கிடையிலையும் பாகுபாடு காட்ட மாட்டோம். வகாலு சமிஅனா வ அத்தஅனா குஃப்ரானிக் ரப்பனா வ இலைக்கல் மசீர். நாங்கள் செவியுற்றோம், கட்டுப்பட்டோம், இறைவனே உனது மன்னிப்பை கோருகிறோம், உன்னிடமே திரும்ப வேண்டியுள்ளது என்று அவர்கள் கூறுகின்றனர். யாரு? அல்லாவையும் அல்லாஹ்வுடைய தூதரையும் வானவர்களையும் நம்பிக்கை கொண்டவர்கள் இப்படி சொல்லுவாங்கன்னு அல்லாஹ் என்ன செய்றான், இந்த வசனத்துல சொல்லி காட்டுறான். இருநூத்தி எண்பத்தி ஆறாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், பேசுகிறான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா. யாரையும் அவருடைய சக்திக்குட்பட்டே தவிர அல்லாஹ் நிர்பந்திக்க மாட்டான். லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். எங்கள் இறைவனே, அவர் செய்த நன்மை அவருக்கே உரியது, அவர் செய்த தீமை அவருக்கே எதிரானது. அதுக்கப்புறம் இந்த துவா நேத்து பார்த்தோம், ரப்பனா லா துஆஹிதனா இன் நசீனா அவ் அஹ்தானா ரப்பனா வலா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல்லதீன மின் கப்லினா ரப்பனா வலா துஹம்மில்னா மா லா தாக்கத லனா பிஹி வஅஃபு அன்னா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா ஃபன்சுருனா அலல் கௌமில் காஃபிரீன். இதுக்கு நேற்று நம்ம பார்த்தோம், இருந்தாலும் திரும்ப ஒரு தடவை சொல்றேன். எங்கள் இறைவனே, நாங்கள் மறந்து விட்டாலோ அல்லது தவறித்து விட்டாலோ எங்களை பிடித்து விடாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு முன்னிருந்தவர்கள் மீது நீ சுமத்தியது போன்று எங்கள் மீது எங்கள் மீது சுமையை சுமத்தி விடாதே. எங்கள் இறைவனே, எங்களுக்கு சக்தி இல்லாதவற்றை எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்தல்வாயாக, எங்களை மன்னிப்பாயாக, எங்களுக்கு கருணை காட்டுவாயாக. நீயே எங்கள் பாதுகாவலன், இறை மறுப்பாளர்களின் கூட்டத்துக்கு எதிராக எங்களுக்கு உதவி புரிவாயாக என்றும் கூறுகின்றனர் என்று அல்லாஹ் என்ன செய்றான், இந்த ரெண்டு வசனத்துல இந்த செய்தியை சொல்லி காட்டுறான். அன்புக்குரிய சகோதரர்களே, ரொம்ப முக்கியமான வசனம், இஸ்லாத்துடைய பேஸ், இஸ்லாத்துடைய அடிப்படையை சொல்லக்கூடிய வசனங்கள். இந்த வசனத்துல இந்த வசனத்துக்கு உண்டான சிறப்புகளை ரசூலுல்லாஹ் நமக்கு பல்வேறு சந்தர்ப்பங்கள் சொல்லி தராங்க. அதுல முதலாவது ஒரு செய்தி நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி வந்து முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி ரெண்டு. நல்ல கவனமா கேட்கணும். ஆயிரத்தி நானூத்தி எழுவத்தி ரெண்டு முஸ்லிம்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் வானவர்களுடைய தலைவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களோடு உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜிப்ரீல் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் இருக்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய சந்தர்ப்பத்துல திடீர்னு ஒரு சத்தத்தை கேட்கிறாங்க. ஒரு சப்தம் ஒன்று கேட்கிறது. உடனே ஜிப்ரீல் என்ன பண்றாங்கன்னா மேல அண்ணாந்து பார்த்து வானத்தை பார்க்கறாங்க. அந்த சப்தம் வந்த திசையை நோக்கி பார்க்கறாங்க. பார்த்துட்டு அவங்க சொல்றாங்க, இதோ வானில் இதுவரை திறக்கப்படாத ஒரு கதவு திறக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறாங்க. இதோ வானில் திறக்கப்படாத ஒரு கதவு இப்பொழுது திறக்கப்பட்டிருக்கிறது. அதிலிருந்து ஒரு வானவர் வருகிறார். அந்த வானவர் இதற்கு முன்னாடி இந்த பூமியில் இறங்கியதே கிடையாது. அப்பதான் ஃப்ரெஷ்ஷா என்ன செய்றாங்க, அந்த வானவர் இறங்கி வராங்க. இந்த திறக்கப்பட்ட சவுண்ட் இருக்கா இல்லையா, அந்த சப்தத்தை தான் நீங்க இப்ப கேட்டீங்க அப்படின்னு ரசூலுல்லாஹ்ட்ட சொல்றாங்க. சொன்ன உடனே இறங்கி வரக்கூடிய அந்த வானவர் நேரா அல்லாஹ்வுடைய தூதர்கிட்ட என்ன செய்றாங்க, வந்து சலாத்தை அவங்க சொல்றாங்க. அந்த வானவர் என்ன செய்றாங்க, ரசூலுல்லாஹ்க்கு சலாத்தை சொல்றாங்க. சொல்லிட்டு அந்த வானவர் சொல்கிறார், அபிஷிர் பி நூரைனி, இதோ இரண்டு ஒளிச்சுடர்களை கொண்டு நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் அப்படிங்கிறாங்க. ரெண்டு ஒளிச்சுடர்களை குறித்து நீங்கள் நற்செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள் சொல்லிட்டு சொல்றாங்க தொடர்ச்சியா. ஊதி தகுமா லம் யுதகுமா நபியுன் கபுலக்க, இந்த ரெண்டு ஒளிச்சுடர் இருக்கா இல்லையா, இது உங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த இரண்டு ஒளிச்சுடர்கள் இதற்கு முன்னாடி எந்த தூதருக்குமே வழங்கப்படல. உங்களுக்கு முன்னாடி நிறைய தூதர் வந்திருக்கிறாங்க, அந்த தூதர்களுக்கெல்லாம் வழங்கப்படாத அந்த இரண்டு ஒளிச்சுடர்கள் உங்களுக்கு நம்ம அல்லாஹ் உங்களுக்கு வழங்கி இருக்கிறான் சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஃபாத்திஹத்துல் கிதாப் வ ஹவாதிமு சூரத்தில் பக்கரா, அந்த ரெண்டு என்ன தெரியுமா, ஒன்னு சூரத்துல் ஃபாத்திஹா, இன்னொன்னு சூரா பக்கராவுடைய கடைசி ரெண்டு வசனங்கள். இந்த ரெண்டு வசனங்கள் தான் இரண்டு ஒளிச்சுடர்கள் அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க அந்த வானவர் சொல்றாங்க. கடைசியா சொல்றாங்க, லன் தக்கர பி ஹர்ஃபின் மின்ஹுமா இல்லா ஊதீதஹு. அந்த ரெண்டு அத்தியாயத்துல சூரத்துல் ஃபாத்திஹாவிலையும் இந்த பக்கராவுடைய கடைசி ரெண்டு வசனங்கள்லையும் இருக்கக்கூடிய பிரார்த்தனைகளை யாராவது கேட்டால் அது கண்டிப்பா அவருக்கு வழங்கப்படாம இருக்காது அப்படிங்கிறாங்க அந்த வானவர். எவ்வளவு பெரிய பாக்கியம் பாருங்க. சூரா பாக் சூரா ஃபாத்திஹால இஹ்தி நஸ்ஸிராத்தல் முஸ்தகீம், எங்களை நேரான வழியில் செலுத்தியா அல்லாஹ். சிராத்தல்லதீன அன்அம்த அலைஹிம் கைரில் மக்தூபி அலைஹிம் வலத்தாலின் ஆமீன். இறைவா, நீ யாருக்கு அருள் புரிந்தாயோ அவர்களுடைய வழி, அவர்கள் உன்னால் கோபிக்கப்படாதவர்கள், அவர்கள் பாதை மாறி செல்லாதவர்கள் என்று இப்படி பிரார்த்தனை இருக்கா இல்லையா? இந்த பிரார்த்தனை நீங்க கேட்டீங்கன்னா அல்லாஹ் தருவான். அதே மாதிரி ரப்பனா லா துவாஹிதான் சூரா பக்கரால கடைசி வசனத்தில் இருக்கா இல்லையா? இந்த பிரார்த்தனை நீங்கள் கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு வழங்காமல் இருப்பது கிடையாது என்ற ஒரு செய்தி என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ்ட்ட அந்த வானவரை சொல்லி முடிக்கிறாங்க. எவ்வளவு பெரிய பாக்கியம், நம்ம ஓதக்கூடிய மக்களா இருக்கணும். இது ஒரு சிறப்பு. ரெண்டாவது, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. இந்த செய்தி புகாரில ஐயாயிரத்தி ஒன்பதாவது செய்தியாகவும் முஸ்லீம்ல ஆயிரத்தி நானூத்தி எழுபத்தி மூணாவது செய்தியாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்னு அபு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, அபு மசூத் அறிவிக்கிறாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கரஅ பில் ஆயத்தைனி மின் ஆஹிர் சூரத்தில் பக்கரா ஃபீ லைலத்தின் கஃபதாஹ் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். யார் சூரத்துல் பக்கராவுடைய அந்த கடைசி இரண்டு வசனங்களை இரவில் ஓதுகிறாரோ, நைட்டு நீங்க ஓதுனீங்கன்னு சொன்னா அது அவருக்கு அந்த ரெண்டுமே அவருக்கு எல்லாத்துக்கும் போதுமானதா இருக்கும். அப்ப நைட் என்ன செய்யணும்? இந்த சூரத்துல் பக்கராவுடைய கடைசி வசனங்களை ஓதணும்னு இதுல விளங்குது. அப்படி ஓதுனாங்கன்னா அந்த ரெண்டுமே அவருக்கு போதுமானதாக இருக்குன்னு என்ன செய்றாங்க ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இது ரெண்டாவது செய்தி. மூணாவது சிறப்பு அன்புக்குரிய சகோதரர்களே, இது ஓதலைன்னா என்ன நடக்கும்? இது ஓதலை, ஒருத்தர் ஓதலை என்ன தெரியுமா நடக்கும்? ஷைத்தா ரொம்ப ஈஸியா நெருங்கிடும் அவர்கிட்ட. ஷைத்தான் என்ன செஞ்சிருவான்? பக்கத்துல வந்துருவான். இவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. இன்னைக்கு நாம ஷைத்தானே பக்கத்துல வச்சுட்டு இருக்கிறோம், உண்மைதானே? உண்மையிலேயே ஷைத்தான்டேந்து பாதுகாப்பு பெறுவது என்பது ரொம்ப பெரிய பாக்கியம். மாநாடு ஒண்ணு நடந்துச்சா இல்லையா? மாநாடு நடந்துச்சு. சினிமா நடிகர் ஒருத்தர் மாநாடு நடத்தினார். அந்த மாநாட்டுக்கு இந்த சினிமா மேல எவ்வளவு பைத்தியங்களாக இருந்தாலும் அந்த மாநாட்டுக்கு போறாங்க பாருங்களேன். ஒரு இஸ்லாமிய பெண்மணி ஃபர்தா போட்டுக்கிட்டு அந்த மாநாட்டுக்கு வருகை தந்திருக்கிறான். நான் பார்க்கணும், விஜய பார்க்கணும், அந்த நடிகனை பார்க்கணும், கண்டிப்பா பார்க்கறது தான் வந்திருக்கிறேன். எனக்கு மூணு குழந்தைகள், எனக்கு மூணு குழந்தைகளை விட்டுட்டு நான் வந்திருக்கிறேன், என் கணவரோட நான் வந்திருக்கிறேன். அவரை பார்த்த உடனே என்னையே நான் மறந்துட்டேன் அப்படிங்கிறான். யார? அவரை பார்த்த உடனே என்னையே நான் மறந்துட்டேன். அதாவது ஃபர்தாவும் போட்டுக்கிட்டு இப்படி பேட்டி கொடுக்குறாங்கன்னா எப்படி இந்த மாதிரி ஆட்கள் வந்து ஒருத்தனை தேர்வு செய்தா என்ன நடக்கும் நீங்க பாருங்க முதல்ல. அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, லைவ்ல பாட்டு இருக்க சகோதரிகளும் நம்ம சகோதர சகோதரி விளங்கணும். இன்னைக்கு சினிமாவுடைய மோகத்துல எப்படி மக்கள் பலிகடாவாயிருக்கா பாருங்க. ஷைத்தான பக்கத்திலேயே வச்சிருக்கக்கூடிய ஒரு நிலையா இருக்குது. அப்போ ஷைத்தான்டேந்து நம்ம பாதுகாப்பு பெறுவது என்பது மிகப்பெரிய ஒரு பாக்கியம். இந்த ரெண்டு வசனத்தை நீங்க ஓதலன்னு சொன்னா ஷைத்தான் நெருங்கிடுவாண்டு அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு கட்டத்தை சொல்லி காட்டினாங்க. இந்த செய்தி வந்து திர்மிதியில ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஏழு, அகமதுல பதினேழாயிரத்தி அறுநூத்தி எண்பத்தி எட்டு, இன்னும் பல கிதாபுகளை பதிவு பெற்றிருக்கு. என்ன சொல்றாங்க ரசூலுல்லாஹ்? அதாவது இன்னல்லாஹ கத்தப கிதாபன் கப்ல ஐ யுஹ்லகு சமாவாதி வல் அர்த பி அல்ஃபை பி அல்ஃபை ஆமீன். கவனமா கேளுங்க. அல்லாஹ் வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னால், இந்த வானங்களையும் பூமியையும் படைப்பதற்கு முன்னால் ரெண்டாயிரம் வருடத்துக்கு முன்னாடி அல்லாஹ் ஒரு புத்தகத்தை எழுதினான். ஆரம்பத்திலே அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கிறான்? ஒரு புத்தகத்தை அல்லாஹ் எழுதியிருக்கிறான், எழுதினான் சொல்லிட்டு சொல்றாங்க ரசூலுல்லாஹ். அன்சல மின்ஹு ஆயத்தைனி ஹதம பிஹிமா சூரத்தில் பக்கரா, சூரத்தல் பக்கரா. அந்த புத்தகம் இருக்குல்ல, அதுல இருந்து அல்லாஹ் என்ன செய்யறான்? ரெண்டு வசனங்களை இறக்கி அல் பக்கரா அத்தியாயத்தை அல்லாஹ் நிறைவு செய்தான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ்.
ஆரம்பத்திலேயே இந்த ரெண்டு வசனங்கள் அல்லாஹ் எழுதியிருக்கிறான். அந்த புத்தகத்திலிருந்து அல்லாஹ் இறக்கி சூரத்துல் பகராவை அல்லாஹ் நிறைவு செய்தான் சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் தொடர்ச்சியா சொல்றாங்க, வலா யுக்ரானி ஃபி தாரின் சலாச லயாலின் ஃபயக்ரபுஹா ஷைத்தான். எந்த வீட்டில் மூன்று நாட்கள் இந்த வசனங்கள் ஓதப்படவில்லையோ அங்கு ஷைத்தான் இலகுவாக நெருங்கி விடுவான் அப்படிங்கிறாங்க ரசூலுல்லாஹ். எந்த வீட்டில மூன்று நாள் இந்த வசனங்கள் ஓதப்படலையோ, எத்தனை நாட்கள் ஓட ஓதப்படாம இருந்திருக்குங்க நம்ம வீட்டுல. ரசூலுல்லாஹ் சொல்ல மூணு நாள் ஓதலைன்னா ஷைத்தான் இலகுவா நெருங்கி விடுவான் என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுறாங்க. அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த வசனங்களுக்குரிய சிறப்புகளை நாம் உணர்ந்து கொண்டு இதன் அடிப்படையில் செயல்படக்கூடிய மக்களா இருக்கணும். இந்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் ஓதக்கூடிய மக்களா இருக்கணும் என்பதை நாம் விளங்கி செயல்படக்கூடிய ஒரு நிலையை நாம் ஏற்படுத்த வேண்டும். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அப்படிப்பட்ட நன்மக்களாக நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக என்று அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்தவனாக இந்த உரையை முடித்துக் கொள்கின்றேன்.